மேற்கு தாம்பரம் அடாப்ட் ஹோமில் குடிபோதை பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்ற நபர்கள் உலக யோகா தினத்தை முன்னிட்டு யோகா செய்து அசத்தல். மேற்கு தாம்பரம் உள்ள அடாப்ட் ஹோம் குடிபோதை மறுவாழ்வு மையத்தில் கடந்த பதினைந்து ஆண்டுகளாக குடிபோதையால் பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் இன்று சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு குடிபோதையால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நபர்கள் யோகா செய்தும் யோகா குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். அடாப்ட் ஹோம் நிர்வாக இயக்குனர் டாக்டர் எஸ் முருகன் மற்றும் மேனேஜிங் ட்ரஸ்ட் மகாலட்சுமி ஆகியோர் தலைமையில் சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் இந்த விழிப்புணர்வு யோகாவில் கலந்து கொண்டு பல்வேறு வகையான யோகாவை செய்து அசத்தினர். யோகா ஆசிரியர் ஹரிகுமார் அனைவருக்கும் சுமார் ஒரு மணி நேரம் பயிற்சியினை கற்றுக் கொடுத்தார். தொடர்ந்து கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயத்தால் உயிரிழந்தவர்களுக்கும் குடிபோதையால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வரும் நபர்கள் இரண்டு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தியது அனைவருக்கும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிகழ்ச்சியில் அடாப்ட் ஹோம் நிர்வாகிகள் ஸ்டாலின் மற்றும் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டனர்.